Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அந்த பேட்டி தான் இன்னுமே வைரலாக போயிருக்கு. நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பேசினோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு ரெட்ரோ சாங், அதாவது ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க, ஒரு ரீமிக்ஸ் சாங் இருக்கு அப்படின்றத பூஜா ஜி எப்போ இந்த படத்தில் வந்து இருக்கிறாங்கன்றத sun pictures sun pictures அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களோ அப்பயும் நம்ம சொல்லிட்டோம், இது வந்து ரெட்ரோ சாங் தான், கண்டிப்பாக ஒரு ரீமிக்ஸ் சாங் தான் இருக்க போகுது. தளபதி படத்தில் வரக்கூடிய அந்த ராக்கமா கைத்தட்டாக இருக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும். சில பேர் வந்து இல்லை எயிட்டிஸ்ல வந்து ரஜினி சாரோட படத்தோட பாட்டை தான் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் விவாத பொருளாக இருக்கும்போது இப்போ லோகேஷ் கனகராஜ் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அவரோட பேட்டியில அவரே சொல்லிட்டாரு, இப்போ இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய பாடல்கள் வந்து ரீமிக்ஸ் பண்றது வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கு. ஃபேன்ஸ் அதை வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. என்னுடைய படங்கள்ல ஆல்ரெடி என்னோட எல்லா படங்களையும் அந்த பழைய பாடலை வந்து நான் வந்து ஒரு முக்கியமான தருணத்துல படத்தோடைய ஒரு முக்கியமான சீன்ல வந்து அதை நான் உள்ள கொண்டு வரும்போது அது இன்னும் அவங்களுக்கு வந்து அடாப்ட் பண்ணிக்க முடியுது. அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல செட் ஆகுது. ஸோ இந்த படத்தோடைய கதை எழுதும் போது பேப்பர் ஒர்க்ஸ் பண்ணும் போது எந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணி எழுதியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த பாட்டுக்கான காப்பிரைட்ஸ் உரிமையும் நாங்கள் வாங்கி வச்சுட்டோம். ஆனால் இப்போ எடிட்டிங் உட்காரும் போது இப்போ அந்த பாட்டை யூஸ் பண்றதா வேணாமா, அதுதான் இப்போ ஒரே கேள்வியா இருக்கு. இப்போ இந்த ட்ரெண்டு வந்து இருக்கா இல்லையா, இப்போ நம்ம இந்த பாடல்கள்லாம் யூஸ் பண்ணாக்கா அதை மக்கள் ஏத்துப்பாங்களா ரசிப்பாங்களான்றதான் ஒரே கேள்வி. ஸோ நான் வந்து ஓகேனாக்கா அந்த பாடலை யூஸ் பண்ண போறேன், அப்படி இல்லைனாக்கா அனிருத் சொல்லி அந்த இடத்துல வேற ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் அங்கே போட்டுருவேன் அப்படின்ற மாரி அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் தான் இப்போ ஆன்லைன் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக போயிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அந்த ரீமிக்ஸ் சாங்கை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து அஜித் சாரோட படம் ஜிபியூ படத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரீமிக்ஸ் சாங் நம்ம தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடல் வந்து பயங்கரமா வந்து ஹிட் ஆச்சு. ஸோ அதனால இன்னும் அந்த ட்ரெண்ட் இருக்குன்றத நான் கண்டிப்பா சொல்லுவேன், அதுதான் உண்மையும் கூட. அதனால அந்த ட்ரெண்டோட அப்படியே அவங்க போகிறதுக்கு தான் அவங்க வந்து விருப்பப்படுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக ரீமிக்ஸ் சாங்காக இருக்க போகுது. ஆனால் அது பாடல் என்ன பாடலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.